இந்த அஞ்சலி இப்போ இந்த இடத்துல உண்மையை சொன்னது மட்டும் இல்லாம அந்த போலீஸ் சாமியாரோட அந்த ஓவர் ஆக்டிங்னால கடைசியில அங்க கேமரா இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பாத்துடுறா. என்னதான் அங்க இருக்கிற கேமராவை பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த அஞ்சலி என்ன டிராமா போட்டாலும் சரி, நம்ம இலக்கியாவும் ஜானகியும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம கார்த்திக் கிட்ட சொல்லி கார்த்திகை வச்சு இந்த வீட்டை விட்டு, அதாவது என்னையே ஏமாத்துறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு பக்கம் வந்து போயினா அஞ்சலியோட சுயரூபத்தை நம்ம ஜானகிக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னோ இந்த ஒரு விஷயத்த கார்த்திகிட்டயோ இல்லை மற்றவங்க கிட்டயோ சொல்லணும்னோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கூட வந்து யோசிச்சு பார்த்தது கிடையாது. ஆனா இந்த அஞ்சலி அங்க இருக்கிற கேமராவை பார்த்த உடனே, ஓ அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அடுத்ததா இந்த அஞ்சலி அவளோட டிராமாவை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடறா. என்ன சாமி சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க மிரட்டினதுனால தான் நான் அப்படி சொன்னேன். என்னோட வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கு, அது யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாது. என்னோட வயிற்றுல குழந்தைங்க ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எதுவுமே தெரியாத மாதிரியும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பண்ண மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இந்த போலீஸ் சாமி வந்துட்டு திரு திருத்துன்னு முழிக்கிறான். ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் ஜானகியும் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கிட்டாலுமே கூட அவங்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏத்துக்கவே முடியல. இப்படி ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது அங்கிருந்து எப்படியோ ஒரு வழியா இந்த அஞ்சலி எஸ்கேப் ஆயிட்டான். இந்த ஒரு பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த ஒரு காரணமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே சமயம் நம்ம இலக்கியாவும் ஜானகி வந்துட்டு, அதாவது ஜானகி வந்து சொல்றாங்க, கார்த்திக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியுமா, இல்லை கார்த்திக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆயிருக்கானான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லத்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அஞ்சலி இருந்துட்டு நான் வந்து செக்கப்புக்கு போயிட்டு வரேன் செக்கப்புக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக தான் போயிருக்காளே தவிர, ஆனால் நம்ம கார்த்திக்கை கூட கூட்டிட்டு போனதே கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கழட்டி தான் விட்டுட்டு போயிருப்பா. ஏன்னா அங்கே வந்தால் கார்த்திக் இருந்துட்டு குழந்தைய மானிட்டரில் பார்க்கணும், நான் செக் பண்ணி பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் சொல்லுவாங்க அப்படின்றதுனால தான் கார்த்திகை இங்கேயே விட்டுட்டு போனான். கார்த்திக்கும் இதுல சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூட்டிட்டு தான் போயிருப்பாங்க. இப்போ கார்த்திக் கிட்ட நம்ம போயிட்டு தெளிவா புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு வீட்டுக்கு வந்தா எல்லாத்தையுமே தலைகீழ மாத்திருவா அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் ஜானகி வந்துட்டு அந்த ஒரு வீடியோ வந்து காட்டுறாங்க. இங்க பாரு கார்த்திக், உன்னோட வயித்துல அதாவது உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தை பிறந்தா எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனா அஞ்சலி உன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கா, அவ வீட்டுக்கு வந்து என்ன நாடகம் வேணாலும் போடுவா, ஆனா உண்மை என்ன ஏது அப்படின்றத நீ தான் விசாரிக்கணும் கார்த்திக். ஏன்னா நாங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏதோ ஒரு பிளானை பண்ணி அஞ்சலியோட வாயால உண்மையை வர வச்சுட்டோம். அங்க கேமரா வச்சிருந்ததை பார்த்துட்டு அவளை வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி சமாளிச்சுட்டா. ஆனா இதுதான் உண்மை, நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி வந்த உடனே இந்த அஞ்சலி கிட்ட விசாரிக்கும் விதமா வந்து விசாரிக்கிறாங்க. இப்பவே போலாம் வா, நீ மட்டும் கர்ப்பமா இல்லை அப்படின்னா அத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உறவே முடிஞ்சிரும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில அஞ்சலி வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உண்மையை சொல்ல வச்சிடறாங்க. நம்ம கார்த்திக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. நான் அதாவது நமக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தேன். ஆனா இப்படி பண்ணிட்டியே அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள ஆரம்பிச்சுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியாவும் ஜானகியும் இந்த அஞ்சலிக்கு கொஞ்சம் கூட கேப் கொடுக்காம அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுறதுக்கு என்ன வேலையோ அதை பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.